பின்தொடர்ந்து வா.
அப்பாடா போயிட்டே அப்பாடா போயிட்டே அநியாய தேசத்திலே எப்படி மாய போற நானே நானே. ஊரு எனக்கு வேணா, உலகம் எனக்கு வேணா, ஊரை விட்டு ஓட போற நானே நானே. பாருங்க, நானும் இந்த வேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து விறக வெட்டி முருகன் சொல்லுவாங்க. உறவுன்னு சொல்லிக்கொள்ள எனக்குன்னு யாரும் கிடையாது அண்ணா. 3 பொண்டாட்டி கட்டினா அக்கா, 3 பொண்டாட்டி 3 வையா போட்டாளுங்க. முத தரமா ஒரு பொண்டாட்டி சித்தாத்தர்ல போய் ஜெயமாலின்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டினேன். லாரி கட்டை ஏத்த வந்தாரு லாரி டிரைவரு. கட்டை ஏத்திக்கின்னு போவாருன்னு பார்த்தா என் முத பொண்டாட்டி ஜெயமாலினிய தள்ளு போட்டாரு. இவத்தான் டிரைவரா கூட ஓடிட்டாலே, ஒண்டியா கிரியாடா பையா, பக்கத்துணை கூட ஆளு கிடையாது. ஆரணி பக்கத்துல குடிமித்தாங்கல்ல சத்தியான்னு ஒரு பொண்ணுக்கிறாடா, நல்ல பொண்ணுடா முருகா, அவளை கட்டிக்கிடா கட்டிக்கிடான்னு அக்க பக்கங்கிறவங்களான்னு சொன்னாங்க. அவங்க வார்த்தையை சிறமேற்கொண்டு குடிமித்தாங்கல்ல போய் சத்தியான்னு ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாம் தரமா கட்டிக்கின்னு வந்தேன். தெருவுல ஐஸ் விற்கிறவன் வந்தாம்பா, பால் ஐஸு பால் ஐஸுன்னு. ஐஸு சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு ஐஸுக்காரன் பின்னால ஓடிடுவாளா. என் ரெண்டாவது பொண்டாட்டி ஐஸுக்காரன் தள்ளு போட்டான். ஒண்டியா கிரியாடா, பக்கத்துணை கூட ஆளு கிடையாது, சப்போஸ் வீந்துட்டா கூட உனக்கு தண்ணி மொண்டு கொடுக்க ஒரு ஆளு ஓணுமாடா, கிட்ட கட்டினா தான் ஓடி போடுறாளுங்க. அவளூர்பேட்டை பக்கத்துல மங்கலத்துல ஒரு பொண்ணுக்குறாடா, நல்ல பொண்ணுடா முருகா, நீ 1000 கஷ்டத்துல வீட்டுக்கு வந்தாலும் அவ கையால ஒரு முழுங்கு தண்ணி குடிச்சனா அந்த கஷ்டம்லாம் காத்தா பறந்து போடுண்டா. நல்ல பொண்ணு கட்டுறா நல்ல பொண்ணு கட்டுறான்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. அவங்க வார்த்தையா சிறுமேற்கொண்டு அவளூர்பேட்டை பக்கத்துல மங்கலத்துல போய் 3ஆம் தரமா கட்டிக்கின்னு வந்தேன். அவ பண்ற கொடுமை என்னால தாங்க முடியலக்கா. ஊடுன்ற வீட்டுல 4 மணிக்கு 5 மணிக்கு சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போட்டா நம்ம வீட்டுல லட்சுமி வந்து ஒண்டு வாழே, பொண்ணாவும் பொருளாவும் பணமாவும் பாக்கியமாவுமே. உன் பொண்டாட்டி மங்கள்தா 8 மணிக்கு சாணம் தெளிக்கிறாளே, நம்ம வீட்டுல லட்சுமி வந்து ஒண்டு வாழாடா, இந்த குடும்பத்துல மூஞ்சே வாங்கி போடுமே. அக்கம் பக்கங்கிறவங்கெல்லாம் திட்டுறாங்க. இன்னாடி இப்படி எல்லாம் பண்றிய மங்கள் தானே கேட்டா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாக்கா. 4 மணிக்கு 5 மணிக்கு சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போட்டா லட்சுமி வந்து போயிடுவாளாம். நல்லா நெக்கு முக்க துணுப்புட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் டிவில சீரியல பார்த்துட்டு ஆசைப்பட்டு கேக்குறான்னு 25,000 கொடுத்து ஒரு டச்சு போன் ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. எத்துக்குன்னு தள்ளுறா பாரு ராவும் பகலமா.
என்னாடி பண்றேன்னு கேட்டா வாட்ஸ்அப் பாக்குறாளாம், பேஸ்புக்கு பாக்குறாளாம். இதெல்லாம் பார்த்துட்டு 8 மணிக்கு சாணம் தெளிக்கிறியே, நம்ம வீட்டுல லட்சுமி வந்து ஒண்டு வாழான்னு கேட்டா அப்பதான் லட்சுமி எல்லா வீட்டையும் பார்த்துட்டு கட்சா நம்ம வீட்டுல வந்து நோய் வாழாம். இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கணும் அலையறாக்கா. முருகா, மாரியம்மனுக்கு கூழ் ஊத்தன் திருவிழா செய்ய போறோம். வீட்டுக்கு தலைக்கட்டு பிரிவு 1000 ரூபாய் போட்டுக்கிறோம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை வைத்திருக்கிறோம். 1000 ரூபாய் பிரிவு துட்டு குடுறான்னு நாட்டாமக்காரு பெருத்தனக்காரெல்லாம் கேட்டாங்க. 1000 ரூபாய் பிரிவு துட்டு கொடுத்தேன். திருவிழாவை சிறப்பாக செய்து முடித்தார்கள். அன்று இரவு ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை வைத்திருந்தார்கள். மாமா, அக்கம் பக்கங்கிறவங்களாம் ஆட்டம் பார்க்க போறேன்றாங்க. இது வரைக்கும் நான் ஆட்டம் பார்த்ததில்லை. நான் போய் ஆட்டம் பார்த்துட்டு வரேன்னு கேட்டா மங்கள் தான் ஆட்டம் தானே பார்க்க போறேன், சும்மா போவாதே, அரைப்படியாச்சும் ஊற வச்சு காய வச்சு வறுத்து குத்து அமிச்சங்க. எது குத்து அமிச்சேன்? ஆட்டம் பார்க்கும்போது அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு புடியை அள்ளி கொடுத்து தூக்கம் வந்தாக்கா அரிசி துண்ணுக்குன்னா ஆட்டம் பார்த்துட்டு வா அப்படின்னு அமுச்சு வச்சேன். ஆட்டம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவான்னு நான் பார்த்துக்கு நிற்கிறேன். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகம் என்ற உரிமையாளர் ஆசிரியருமானே ME Annadurai அவர்கள் என் மூணாவது பொண்டாட்டி மங்கள் தலை தள்ளு போட்டாருக்கா. வாத்தியார் அழகு பார்த்து ஆசைப்பட்டாலோ இல்ல வாத்தியார் நடிப்பு பார்த்து ஆசைப்பட்டாலோ என் மூணாவது பொண்டாட்டி மங்கள் தலை வாத்தியார் தள்ளு போட்டார். மங்கள் தலை ஆட்டம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவான்னு ஒரு குண்டா நிறைய தண்ணி காய வச்சுட்டு அவெல்லாம் கண்ணு மூச்சு ஆட்டம் பார்க்கறாளே, உடம்பு அசத்தியா இருக்கணும் தண்ணி காய வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு சாதம் வடிச்சு வச்சுட்டு வாசப்பிள்ள உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்க வரா இவன் வாத்தியாரா கூட ஓடிட்டாளே. ஒருவேளை ஆட்டை கூட்டாண்ட தூங்குறாளே என்ன வாசந்து அப்படின்னா ஆட்டை கூட்டாண்ட தேடிக்கின்னு போனாக்கா ரேடியோ செட்டுக்காரு ஆட்டை கொட்டாயெல்லாம் பிரிச்சு ஏற்றின்னு போயிட்டார். ஆட்டை கொட்டாயிட்ட ஆளை காணும். ஓனவன் வருவாள? உறவனு சொல்லிக்கொள்ள எனக்கு யாரும் கிடையாது. எனக்கு என் நாட்டு மக்கள் தான் ஆதரவு. கானகத்திலே சென்று விறகுகளை வெட்டி வீதியிலே விற்பனை செய்து மக்கள் கொடுக்கிற ஊதியத்தை வைத்து உயிர் வாழ்ந்து வருகிறேன். இப்போதே கானகம் செல்ல வேண்டும், விறகுகளை வெட்ட வேண்டும், வீதியிலே விற்பனை செய்ய வேண்டும். சென்று வருகிறேன் கானகம்.
குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
ஏதோ நினைவுதான் என்ன சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. வந்த வழி என் வழிதானே மாமா.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
கானகத்துக்கு வந்து விறகு வெட்டலான்னு வந்தாக்கா அடர்ந்த கானகத்தில் யார் என்றே தெரியவில்லை. ஒரு பெண்ணானவள் ஆபத்தான பகுதி நோக்கி ஐது செல்கிறாளே. இந்த கானகத்திலே கொடிய மிருகங்கள்லாம் வாழ்கிறது. மிருகங்களால் அந்த பெண்ணுக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம். நம்ம கண் எதிர்க்க ஒரு உயிர் போகக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணுக்கு உதவி செய்வோம். அம்மா, அந்த வழி போவாதம்மா, அது ஆபத்தான பகுதிமா, இல்லம்மா வரேன்.
மாடே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும்
மாடே மழிலே மரகத குழிலே தேனே நான் பாடும் தென்மாங்கு.
பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதிலே பாடும்
ஒரு ஊர் கோலம் போனேன், தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனேன்.
பூ பூத்த சோலையிலே புண்ணான மாலையிலே நீ வந்த வேளையிலே மாமா, நீ பூத்த கண்ணிருந்தோ நீங்காத நகம் கொண்டு பாடும் பாட்டு.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
மறந்தால் தானே நினைக்கிற மாமா, நினைவே நீதான் நீதான்.
மறந்தால் தானே நினைக்கிறது மாமா, நினைவே நீதானே நீதானே.
மனசு மனசோ இணைக்கிற மாமா, நினைச்சு
சொல்லிவிட்ட பாட்டு இசை காத்தோட கேட்டேன், தூதுவிட்ட ராசா மனம் தடுமாறி மாட்டேன்.
ஊர் என்ன சொன்னா என்ன, உன்னாகி நின்னா என்ன, உன் பேர பாடி நிற்பேன் மாமா. தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே இந்த கண்ணி மாமா.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
இறைவா, இனி என் காதலனை பிரிந்து ஒருபோதும் என்னால் உயிர் வாழ முடியாது. இப்போதே அதோ தெரியும் மலை மீது என் உயிரை நான் மாய்த்துக் கொள்கிறேன்.
மலையம்மா, நானே வரவில்லை என்றான். இந்த மலை உச்சிலே சாக துணிந்து விட்டாயே. அம்மா, நீ யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? என்ன நிலைமை ஏற்பட்டது? எதுக்காக சாக துணிந்து விட்டாய்?
ஐயா, இந்த பாவியை நீங்கள் எதற்காக காப்பாற்ற வேண்டும் ஐயா?
அம்மா, ஏமா?
நான் வாழ பிறந்தவள் அல்ல, சாக பிறந்தவள் ஐயா.
ஐயோ பாவம், இந்த சின்னஞ்சிறு வயதிலே நீ சாக துணியலாமா? உன் வாழ்க்கையில என்ன நேர்ந்தது என்னிடம் சொல்லி வாமா. எனக்கு உறவுன்னு சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது. எனக்கு என் நாட்டு மக்கள் தானே ஆதரவு. கானகத்திலே விறகு வெட்டி வீதியிலே விற்பனை செய்து மக்கள் கொடுக்கிற ஊதியத்தை வைத்து உயிர் வாழ்ந்து வருகிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு உனக்கு உதவி செய்யறேன். சொல்லுமா, உன் வாழ்க்கையில என்ன நேர்ந்தது?
ஐயா, என் வாழ்க்கையில் என்ன நடந்தது?
ஆமா,
நான் இதற்காக இங்கே சாக வந்தேன்.
உண்மைதான்.
என் வாழ்க்கையிடத்தை கண்ணீர் இருக்கிறதை எடுத்து சொல்கிறேன் வாருங்கள் ஐயா.
சொல்லிக்கொண்டே வாமா, பார்த்து வா.
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையில் இவ்வளவு நடந்த பிறகு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
கலையரசி, கலையரசி, உன்னுடைய கதையை கேட்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது அம்மா.
ஐயா, அப்படியா
இந்த சின்னஞ்சிறு வயதிலே இவ்வளவு துயரங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிறாயா. அம்மா, நீ சாக பிறந்தவள் அல்ல, நீ வாழ பிறந்தவள் அம்மா. என் வீட்டுக்கு வா, நான் பெத்த மகளா உன்னை காப்பாத்துறேன். நேரங்காலம் வரும்போது உன் சொந்த பந்த இடத்தில் நான் சேர்த்து வைக்கிறேன். நீ காதலித்த உன் காதலோடு நான் சேர்த்து வைக்கிறேன். அதுவரை என்னை விட்டு நீ எங்கேயும் போவாதம்மா.
ஐயா?
அம்மா,
இந்த உலகில் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கு என்று யாருமே இல்லை ஐயா.
அப்படி சொல்லாதம்மா, நான் இருக்கிறேம்மா.
இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவரையும் பிரிந்து வந்து விட்டேன்.
அண்ணன் அப்படியா?
எனது வாழ்வு வெளிச்சத்திற்கு வரும் வரை நான் உங்களோடவே இருந்துடுறப்பா.
ஆகட்டம்மா.
அப்பா,
மகளே கலையரசி, குழந்தை சாப்பிட்டியா இல்லையாடா? ஒரு மாதிரியா பேசுற.
அப்பா நான் இன்னும் சாப்பிடவே இல்ல, பசி ரொம்ப அதிகமா இருக்குப்பா எனக்கு.
பசி அதிகமா இருக்குதா?
ஆமாப்பா.
அம்மா, இந்த கானகத்திலே அறியாமல் தான் நம்ம வீடு இருக்கு.
அப்பா, அப்படியா?
அதோ தெரிந்து பத்தியா உயரமான ஒரு ஆலமரம்.
ஆமா,
அந்த ஆலமரம் பக்கத்துல ஒரு குடிசை தெரியுதா?
உண்மைதானப்பா.
அந்த வீடு தான் இந்த விறகு வெட்டி முருகனுடைய வீடுமா.
அப்படியா?
என் வீட்டுக்கு வா, முதல்ல வயிறார சாப்பிடு, பிறகு பேசலாம்.
சரி வாங்கப்பா போகல.
வா போலாம், வா பாத்து வா.